நடவடிக்கைகள். இன்றைக்கு இந்தியாவில் உற்பத்தியில் முதலிடத்திலும் அதிக தொழிற்சாலை கொண்ட மாநிலமாக இரண்டாவது இடத்திலும் தமிழ்நாடு திகழ்கிறது என்றால் தொழில் முனைவோருக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாடு அரசு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு ஓசூர் என்பது ஆசியாவிலேயே வளர்ந்து வருகின்ற தொழிலகங்களில் பதிமூணாவது இடத்தில் இருக்கிறது. அவ்வாறு இருக்கும்போது தொழில் நிறுவனங்களுக்கு குறிப்பாக கடன், அதே போல சிறு குறு தொழில் நிறுவனங்கள் ஓசூர் ஏராளமாக உள்ளன. அப்படி பல்வேறு கோரிக்கைகள் இருக்கு. நம்முடைய தொழில்துறை அமைச்சர் இங்கே வருகை தந்திருக்கிறார். குறிப்பாக இந்த நிலை கட்டணம், அதே போல பீக் அவர் கட்டணம், இதையெல்லாம் பரிசீலித்து மேலும் ஓசூரில் தொழில் வளர்ச்சிக்காக அமைச்சர்கள் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதே போல இன்றைக்கு என்னுடைய தளி தொகுதியில் செரிகல்ச்சர் லேண்டு நிறைய இருக்கு. அங்கே பட்டு வளர்ச்சி துறையில் வந்து ஏற்கனவே விவசாய இடம் நிலங்களை கையகப்படுத்தி பட்டு வளர்ச்சி மூலமாக அந்த பகுதியில் வேலைவாய்ப்பு தருவதாக அன்றைக்கு அரசாங்கம் நிலம் கையகப்படுத்தப்பட்டது. ஆனால் இன்றைக்கு ஐந்து ஏக்கர் தான் அங்கே அந்த நிலத்தில் பட்டு வளர்ப்பு இருக்குது. ஆகவே அங்கே சிப்காட் கொண்டு வந்தால் விவசாய நிலங்களையும் கையகப்படுத்த வேண்டியதில்லை. அரசு நிலம் தரிசாக இருக்கிறது. ஆகவே அமைச்சர் அவர்கள் அந்த கோலட்டி பட்டுப்பண்ணையில் தொழிற்பேட்டை கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஓசூர்ல நடைபெறுகின்றது என்றால் இதுக்கு முக்கிய காரணம், நீங்க ஒரு வாட்டி ஹிஸ்டரி திருப்பி பார்த்தீங்கன்னா, என்னைக்கெல்லாம் இண்டஸ்ட்ரியில் க்ரோ ஆகுதோ, என்னைக்கெல்லாம் இண்டஸ்ட்ரியில வளர்ச்சி வருதோ நம்ம ம- நம்ம தமிழ்நாட்டில், அன்னைக்கெல்லாம் நம்மளோட மதிப்புரிய கழக ஆட்சியில் நம்ம வந்திருக்கிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஓசூர் சிப்காட் ஒன் அங்கிருந்து இன்னைக்கு சிப்காட் மூணு வந்துடுச்சு. இந்த மூணு ஃபேஸுக்கு எந்த பீரியட்ல வந்திருக்கேன்னா நம்ம கழக ஆட்சியில் வந்திருக்கோம். அதனால இந்த பகுதியில் இருக்கிற நாம் என்னைக்குமே இந்த கழக ஆட்சிக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி, வரும் காலகட்டத்தில் இன்னைக்கு சிறிதாக லோன் பெற்றுக்கொண்டு அவங்களோட தொழில இண்டஸ்ட்ரியை டெவலப் பண்ணிக்கூட புதிதாக வந்துக்கூடிய இந்த அப்கமிங் பிசினஸ் மேனுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்லி, உங்க சார்பிலும் சரி, மேடையில் வந்துள்ள சட்டப்பேரவை மற்றும் அமைச்சர்களோட சொல்ல ஒரு சின்ன கோரிக்கை என்னென்றால், நம்ம ஏரியால பிசினஸ் நல்லா ஆகுது, டெவலப்மெண்ட்ஸ் நல்லா ஆகுது, இண்டஸ்ட்ரீஸ் நிறைய வருது, பாராட்டுகள், சந்தோஷம். இதுல என் சார்புல எங்க சார்புல அப்கமிங் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஒரு சின்ன வேண்டுகோள்னா, நீங்க எந்த தொழில் பண்ணாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு அந்த பகுதி இருக்கிற லோக்கல் நீங்க வேலை கொடுக்கணுன்ற என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அது மட்டும் இல்லை, எனக்கு நிறைய ஹோசூர்ல இண்டஸ்ட்ரீஸ் வளர்ந்துருக்கு, எக்கச்சக்கமான இண்டஸ்ட்ரி வந்திருக்கு. ஆனா சிஎஸ்ஆர் ஃபண்ட் பாத்தீங்கன்னா நம்ம மாவட்டத்துக்கு வராம அன்ற மாநிலத்துக்கு போயிட்டு ஒரு தகவல். தயவு செய்து இண்டஸ்ட்ரியலிஸ்ட்க்கு ஒரு அன்பார்ந்த வேண்டுகோள், உங்க சிஎஸ்ஆர் ஃபண்டை நம்ம மாவட்டத்துல கொடுங்க, முடிஞ்ச அளவுக்கு நம்ம மாவட்டத்துக்கு கொடுங்க. நம்ம மாவட்டத்துல முடிஞ்ச பிறகு நம்ம மாநிலத்துல நீங்க கொடுங்கன்ற ஒரு கோரிக்கை வச்சு இன்னும் ஒரு அருமையான தருணம், எஸ்பெஷலி நம்ம மாவட்டத்தோடு பாத்தீங்கன்னா இங்க வந்து வருகை தந்த மூணு ஐஏஎஸ் அதிகாரம் நம்ம மாவட்டத்துக்கு நன்று அமைஞ்சவங்க. They know very well aware of this district. Am I right, sir? So அதனால இப்போ இந்த லோன் யார் யார் வாங்குறீங்களோ உங்க எல்லாம் அருமையான சான்ஸ், அருமையான வாய்ப்பு. உங்க பிரச்சனைகளை எது இருந்தாலும் சரி நேரடியாக போய் நீங்க நாங்க ஹோசூர் சேர்ந்தவங்க, இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த உடனடியாக உங்க பிரச்சனை தீர்க்கக்கூடிய செக்ரட்டரிஸ், எம்டி எல்லாம் இருக்காங்க. தயவு செய்து வந்து நீங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தணும். நீங்க உங்க வளர்ச்சியை, உங்க பிசினஸ் நல்லா மேல் மேலும் வளரணும்னு சொல்லி எல்லாம் இறைவனை நம்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.
நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நான் வாழ்த்துரை வழங்குவதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற முன்பு தமிழ்நாட்டிலே தொழில்துறையிலே முன்னிலை மாநிலமாக, இந்தியாவிலே தலை சிறந்த மாநிலமாக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கிறார். அதே மாதிரி உலக தொழில் முதலீட்டாளர் மாநாடு சென்னையிலும் நடத்தியும் பல்வேறு வெளிநாட்டுக்கு சென்று அங்கிருக்கின்ற தொழில் அதிபர்களெல்லாம் அழைத்து தமிழ்நாட்டிலே நீங்கள் முதலீடு செய்யுங்கள், தமிழ்நாட்டிலே உங்களுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன வசதிகளை செய்ய வேண்டுமோ அதை தமிழ்நாடு அரசாங்கம் செய்து தரும் என்று சொல்லி அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து இன்று தமிழ்நாடு தொழில்துறையிலே பல்வேறு தினந்தோறும் ஒரு திட்டங்களை ஒரு தொழிற்சாலைகளை கொண்டு வந்து குறிப்பாக தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை தருகின்ற விதத்திலும் தொழில் முனைவோர்களை உருவாக்குகின்ற விதத்திலும் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. உள்ளபடியே பாராட்டுக்குரியது. தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலத்தில் தான் ஒசூர் சிப்காட் ஒன்று என்ற பகுதியை கொண்டு வந்தார். அப்போது ஒசூர் என்பது ஒரு கிராம பகுதியாக இருந்தது. எப்பொழுது நகராட்சியாக மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டு இது வளர்ந்து வரக்கூடிய மாநகராட்சியாக இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கக்கூடிய, இந்தியாவின் மான்செஸ்டர் மும்பை என்று சொல்வார்கள், தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்றால் கோயம்புத்தூர் என்று சொல்வார்கள். ஆனால் அதற்கு நிகராக இன்னைக்கு ஒசூர் மா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அந்த அளவுக்கு தொழில்துறையிலே கிருஷ்ணகிரி மாவட்டம் தொழில்துறையிலே பல்வேறு தொழிற்சாலைகள் வந்து இங்கே பல தொழில்களை செய்து வருகிறார்கள். உண்மையிலே பாராட்டுக்குரியது, வாழ்த்துக்குரியது. குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர்கள் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கும் ஒசூருக்கும் பல்வேறு வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக இங்கே தொழில் செய்கிறவர்களுக்கு, ஏன்னா பெங்களூர் போய் விமான நிலையத்திற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகுது. அதனால பன்னாட்டு விமான நிலையம் இங்கேயே சுமார் ரெண்டாயிரம் ஏக்கர்களை அமைப்பதற்காக கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே நூற்றி பத்து விதியிலே அறிவித்து அதற்கான பணிகளை மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அன்புள்ளவர் தம்பி டி ஆர் பி ராஜா அவர்கள் அதற்கான பணிகளை ஈடுபட்டிருக்கிறார்கள். அதோடு ஒசூரிலிருந்து பெங்களூருக்கு மெட்ரோ ரயில் சேவை செய்வ அதை கொண்டு வருவதற்கும் இன்னைக்கு அரசு அந்த காரியத்திலும் ஈடுபட்டிருக்கிறது. பல்வேறு சாலைகள் இன்னைக்கு ஒசூரை சுற்றி பெங்களூராக இருந்தாலும் சரி, பல்வேறு சாலைகளை போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக பல்வேறு சாலை வசதிகளையும் அரசாங்கம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. அரசு தலைமை மருத்துவமனை கிருஷ்ணகிரியில் தான் இருந்துச்சு. அங்கே மருத்துவக் கல்லூரி வந்ததால் இன்னைக்கு ஒசூருக்கு அந்த தலைமை மருத்துவமனை மாற்றம் செய்யப்பட்டு நூறு கோடி ரூபாயிலே ஒசூரிலே தலைமை மருத்துவமனை கட்டடம் கட்டப்பட்டு வருகிறது. பேருந்து நிலையம் கட்டப்பட்டு வருகிறது. சமீபத்திலே மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் இங்கே வந்து ஒசூருக்கு பாதாள சாக்கடை திட்டம் சுமார் ஆறுநூறு கோடி ரூபாயிலே திட்டத்தை தொடங்கி வைத்து சென்றிருக்கிறார்கள். இன்னும் அதற்கு கூடுதலான பல பகுதிகளை சேர்க்க வேண்டும், நிதி வேண்டும் என்று சொன்னார்கள். அதையும் மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே அனுமதி பெற்று அதையும் செய்து தருவதாக சொல்லியுள்ளார்கள். இப்படி ஒசூர் மாநகராட்சி பொறுத்தவரையும் சரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்தவரையும் சரி, பல்வேறு விவசாயம் சார்ந்த பகுதி, அதே மாதிரி தொழிற்சாலைகள் அதிகமாக நிறைந்த பகுதியாக ஒசூர் இருக்கிறது. இந்த ஒசூருக்கு மாண்புமிகு முதலமைச்சர்கள் சிறப்பு சேர்க்கின்ற விதத்திலே ஏற்கனவே அவர் துணை முதலமைச்சராக இருந்த சமயத்திலே ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை செயல்படுத்தினார்கள். இப்பொழுது தருமபுரிக்கும் ஒசூருக்கும் இரண்டாம் காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் சுமார் எட்டாயிரம் கோடி ரூபாயிலே குடிநீர் கொண்டு வருவதற்காக இன்றைக்கு அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அது ஒசூர் மாநகராட்சிக்கு மட்டும் சுமார் எண்ணூத்தி ஐம்பது கோடி என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே மக்களுடைய தொழிற்சாலைகள் அதிகமாக வருகிறது. மக்களுக்கு குடிநீர் பிரச்சனை தீர்ப்பதற்காக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை முதலமைச்சர்கள் எடுத்து வருகிறார்கள். இப்படி ஒசூருக்கு பெருமை சேர்க்கின்ற விதத்திலே தொழிற்சாலைகளாக இருந்தாலும் சரி, உட்கட்டமைப்பு வசதிகளை செய்வதற்கும் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதையெல்லாம் நீங்கள் நன்கு உணர வேண்டும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு தம்பி டி ஆர் பி ராஜா அவர்களும் அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற அனைத்து செயலாளர்களும் துறையினுடைய தலைவர்களும் நல்ல முறையிலே முதலமைச்சர் என்ன நினைக்கிறாரோ அதற்கு ஈடு கொடுக்கின்ற விதத்திலே தமிழகம் முழுவதும் பல்வேறு தொழிற்சாலைகளை எல்லா பகுதியிலும், ஏன்னா ஒரு பகுதியில் மட்டும் தொழிற்சாலை வரக்கூடாது, தமிழ்நாட்டில் சீரான தென் மாவட்டங்களிலும் அந்த தொழிற்சாலை வர வேண்டும் என்பதற்காக நிலம் எங்கெங்கெல்லாம் கிடைக்கிறதோ அந்த நிலத்தை எடுத்து இன்னைக்கு சிப்காட் மூலமாக பல்வேறு தொழிற்சாலைகளை உருவாக்கி வருகிறார்கள். உண்மையிலே பாராட்டுக்குரியது, வாழ்த்துக்குரியது. இந்த தொழில் முனைவோருக்கான சுமார் இருநூறு கோடி ரூபாயை இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அரசு வழங்க இருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் வாங்கி நல்ல முறையிலே பயன்படுத்தி படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தர வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலே நடைபெற்ற கூட்டத்திலே துணை செயலாளர்களாக இருந்தாங்க சார், அருண் ஐநூறு சார். அப்ப அமைச்சர்.
தொழில் துறையில பல்வேறு மாற்றங்களை கொண்டு வந்து இன்னைக்கு படித்த மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க வேண்டும், அதே போல முதலீட்டாளர்களை ஈர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பல்வேறு நாடுகளுக்கு சென்று பல்வேறு முதலீட்டாளர்களை ஈர்த்து இன்னைக்கு தமிழகம் இந்தியாவிலே முதலிடமாக வருகிறது என்ற பெருமை இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான் சேரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நம்மளுடைய அமைச்சர் கூட பல்வேறு துறையின் சார்பாக இந்த ஓசூர் மாநகரத்தில் பல்வேறு தொழிற்சாலைகள் வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு பல முயற்சிகள் இன்றைக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த சட்டக்கூட்ட சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கும்போது நூத்தி பத்து விதியின் கீழே ஓசூரில் சர்வதேச விமான நிலையம் அமைக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். அதுக்கு உண்டான ஏற்பாடுகளை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து நடத்தி வருவார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, தேவையான அத்தனை அடிப்படை வசதிகளும் ஓசூர் மாநகரத்தில் இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்கே பார்த்தாலும் வளர்ந்து வரக்கூடிய ஓசூர் மாநகரத்துக்கு கேட்டதெல்லாம் வாரி வழங்கிய ஒரு முதலமைச்சர் யாருன்னு சொன்னால் அதனுடைய நம்மளுடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தான் இருப்பார் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். பல்வேறு சாலைகள் எல்லாம் நாலு வழி சாலைகளாக மாற்றியிருக்கிறோம். அதே போல நூறு கோடி செலவில் மருத்துவமனை தொடர்ந்து வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல இப்போ பேருந்து நிலையம் ஐம்பத்தோரு கோடியில புதிதாக ஒரு புறநகர் பேருந்து நிலையம் கூட இன்னைக்கு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி பல்வேறு சொன்னால் இன்னைக்கு எல்லாம் சொன்னால் அத்தனை வேலைகளும் இன்னைக்கு ஓசூர் பகுதியில நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் வரக்கூடிய அத்தனை முதலீட்டாளர்கள் ஓசூர் நோக்கி வரக்கூடிய காரணத்தினால் கட்டமைப்பு சரியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்னைக்கு பல்வேறு திட்டங்களை ஓசூருக்கு தந்து ஓசூரை நல்ல ஒரு நகரமாக வளர்ந்து வரக்கூடிய காரணத்தினால்தான் இந்த பணிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு நம்மளுடைய டிக்கு மூலமாக நம்மளுடைய நிறைய ஒரு இருநூறு கோடிக்கு மேலாக லோன் கொடுப்பதாக லோன் மேளா இன்னைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலமாக கடன் பெற்று பல்வேறு தொழில்களை செய்து இன்னும் பல முதலீட்டாளர்கள் இங்கே செய்வதற்கு நாங்கள் எப்பவும் உறுதுணையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, கண்டிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்ன நோக்கத்தோடு இந்த ஒன் பில்லியன் டாலர் முதலீட்டாளர்களை ஈர்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாரோ அந்த நிலை உருவாக்கும் முறை கண்டிப்பாக இந்த பணி தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அரசியல் வழிகாட்டி எனது அருமை அண்ணன் நமது மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் அவர்கள். நீங்க ஒட்டன்சத்திரம் பக்கம்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும், அங்க வந்து ஒரு இல்லத்தில் ஒருவராக, அவரது குடும்பத்தில் ஒருவராக, அவருடைய அனைத்து குடும்பங்களிலும் அவரை அரை அரவணைக்கிறார்கள் என்றால் அவரது மக்கள் பணியே அதற்கு காரணம். அப்படி இருப்பவர் இப்போ நம்ம ஓசூர் பகுதிக்கும் கிருஷ்ணகிரி பகுதி மாவட்டத்துக்கும் அவர் பொறுப்பு அமைச்சராக வந்திருந்த இருப்பதனால் இப்ப அவர் வந்து இங்க முழுமையாக இந்த பகுதிக்கும் அவர் உரியவராக அவர் இதற்கும் சண்டை போட்டு பல திட்டங்களை கொண்டு வந்து சேர்க்கும் அந்த இடத்தில் அவர் இருக்கிறார். சண்டெல்லாம் படத்தில் அவர் சொன்னாலே போதும், உத்தரவிட்டார், நாங்கள் அனைத்தையும் செய்ய காத்திருக்கிறோம். அப்படி எனக்கு ஒரு வழிகாட்டியாக எனது முதல் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முதல் முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் எனக்கு ஒரு ஆசானாக இருந்த அந்த சட்டமன்ற நிகழ்வுகளில் எப்படி பங்கேற்க வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி தொகுதிக்கு பல திட்டங்களை பெற்றுத்தர வேண்டும், எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி எப்படி போட்டி போட்டி பெற்றுத்தரணும் அப்படின்றதற்கு மிகப்பெரிய ஒரு எனக்கு ஒரு லெக்சர் அடித்து ஒவ்வொரு நாளும் எனக்கு உறுதுணையாக நின்றவர். எனவே அருமை அண்ணன் அவர்கள் பொறுப்பு அமைச்சராக இருக்கும் இந்த கிருஷ்ணகிரிக்கு நிச்சயமாக தொழில்துறை முழுமையாக உறுதுணையாக நிற்கும். அவர் கேட்டதெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும் என்ற அந்த உறுதியை நான் முதலில் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு திராவிட நாயகன் கழக தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர், இந்தியாவின் நம்பர் ஒன் முதலமைச்சர், இன்று மக்களின் உள்ளங்களில் முழுமையாக இடம் பிடித்திருக்கும் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு விழுந்து கிடந்த இந்த தொழில் முதலீட்டு துறையை தூக்கி பிடித்து இன்று உயர பிடித்து இன்று தமிழ்நாட்டில், இந்தியாவில் இந்தியாவில் யார் முதலீடுகளை செய்ய செய்ய வந்தாலும் முதல் கதவு முதல் கதவு அவர்கள் வந்து தட்டும் முதல் கதவாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அந்த அலுவலக கதவாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் இன்று தமிழ்நாட்டில் is of doing business, ஒரு தொழில் தொடங்க வேண்டும் என்றால், அதை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு தேவைப்படும் அனைத்து கிளியரன்சஸ் எல்லாம் சிங்கிள் விண்டோ சிஸ்டம் மூலமாக நாம் செய்திருக்கும் அந்த வேலைகள் எல்லாம் இருநூறு கிளியரன்ஸ் தான் இப்ப சிங்கிள் விண்டோல கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு நாளும் அதை இன்னும் எளிதுபடுத்தும் அந்த வேளையில் துறை அதிகாரிகள், குறிப்பாக நமது செக்ரட்டரி அருண் ராய் அவர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒரு ஒரு நாளும் இண்டஸ்ட்ரியோட இணக்கமாக இருந்து அவர்களோடு பயணித்து அவர்களோடு அவர்களுக்கு செவி கொடுத்து கேட்டு ஒவ்வொரு நாளும் நீங்க இண்டஸ்ட்ரி வந்து இப்ப இன்னைக்கு வந்து நீங்க ஒரு ஃபீட்பேக் கொடுக்கணும்னா உட்கார்ந்து அமைதியாக அதை கேட்டு அந்த ஃபீட்பேக் உள்வாங்கி கொண்டு அதற்கேற்ப புதிய திட்டங்களை அறிவிக்கும் ஒரு நல்ல ஒரு அற்புதமான விடியல் ஆட்சியாக, திராவிட மாடல் ஆட்சியாக இன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆட்சி திகழ்ந்து வருகிறது. ஆகையால் தான் ஒசூருக்கு நீங்க கேட்காமையே பல திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். இன்னும் பல திட்டங்கள் வரவிருக்கின்றன. ஒசூர் கிருஷ்ணகிரி பகுதியில் முதல் முறையாக தொழில் வளர்ச்சி வர வேண்டும் என்று முடிவெடுத்து அதற்கான செங்கலை எடுத்து வைத்தவர் மாண்புமிகு நமது முன்னாள் முதலமைச்சர், நம் உள்ளமெல்லாம் நிறைந்திருக்கும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் டிவிஎஸ்ஸையும் அசோக் லேலாண்டையும் எல்லாமே இங்க கொண்டு வந்து சேர்க்கணும், இந்துஸ்தான் மோட்டார்ஸ் போன்ற நிறுவனங்கள் எல்லாம் இங்க வரணும் அப்படின்றதுனா அதற்கு காரணம் கலைஞர் அவர்கள் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியை குறித்து அன்றே யோசித்ததால் தான். ஆகையால் தான் இன்று தமிழ்நாடு எங்கு சென்றாலும் இந்தியாவில் ஒரு தனித்துவம் மிக்க ஒரு நாடாக திகழ்கிறது. நீங்க எந்த ஒரு மாநிலத்துக்கு சென்றாலும் ஓரிரு இடத்தை தாண்டி அங்க வேற எங்கேயும் தொழில் வளர்ச்சி வளர்ச்சியே இருக்காது, அது வேற விஷயம். ஆனா தொழில் வளர்ச்சி வேற எங்க ரெண்டு மூணு பகுதிகள் தவிர இருக்க முடியாது. நீங்க மகாராஷ்டிரா போனீங்கன்னா பூனே, பாம்பே தவிர வேற எதுவும் பெருசா இருக்காது. மா நாசிக் சைடுனா அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்கும். இதே இந்த பக்கம் நம்ம ஆந்திராவே எடுத்துட்டீங்கன்னா இன்னும் அவங்க இப்ப கேபிட்டல் இன்னும் முடிவு பண்ணலாம். அவங்க அதுக்கு அந்த கேபிட்டல் இன்னும் உருவாகல பெருசா அவங்களுக்கு. பட் ஒருங்கிணைந்த ஆந்திரா எடுத்தீங்கன்னா ஹைதராபாத்தை தாண்டி நீங்க என்ன யோசிக்க முடியும், பெருசா விஜயவாடான்னு சொல்லுவாங்க ஓரளவுக்கு. அதே கர்நாடகா எடுத்தீங்கன்னா பெங்களூர், அப்புறம் மைசூர் ஓரளவுக்கு. பெங்களூருக்கு பக்கம் யாரும் அந்த போர்ட்டுக்காக மட்டும்தான் போவாங்க. இப்படி எந்த மாநிலம் எடுத்தாலும் உத்தரப்பிரதேசம் நாடை சுத்தி இருக்கிற பகுதி, வேற எங்கேயும் பெரிய வளர்ச்சி இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் துவங்கி வைத்த அந்த பாதையில் செல்லும் என்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியை ஒவ்வொரு நாளும் திராவிட மாடல் ஆட்சிகள் இங்கே உறுதி செய்திருக்கிறதால் தான் நீங்க சென்னையில இருக்கும், ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கும், இப்ப ராணிப்பேட்டையில இருக்கு, இங்க வந்தா கிருஷ்ணகிரியில இருக்கு, ஒசூர்ல இருக்கு, அப்படியே சேலத்துல இருக்கு, கோயம்புத்தூர்ல இருக்கு, திருப்பூர்ல இருக்கு, நாமக்கல்ல பெரிய அளவுக்கு இப்ப டெவலப் ஆயிட்டு வருது, கரூர்ல இருக்கு. அப்படியே கீழே போனீங்கன்னா நீங்க மதுரையில இருக்கு, திருச்சியில இருக்கு, தஞ்சாவூர்ல டைடல் பார்க்கே நியோ டைடல் ஓபன் பண்ணிருக்கோம் இப்போ. அப்படியே கீழே போனீங்கன்னா தூத்துக்குடியில இருக்கு, திருநெல்வேலியில இருக்கு. இப்படி ஒரு கண்ணை மூடிட்டு நம்ம தமிழ்நாட்டின் வரைபடத்தில் நீங்க கையை வைத்தீர்கள் என்றால் அந்த இடத்திலும் வளர்ச்சியை கொண்டு வந்து சேர்த்திருக்கும் அந்த சாதனை, அந்த மிகப்பெரிய பெருமை தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் உள்ளது, தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் உள்ளது. இதை நான் அரசியல்வாதிகளும் அரசியல் இயக்கங்களும் மட்டும்தான் செய்திருப்பது என்று நான் சொல்ல மாட்டேன். மண்ணு முதலமைச்சர் அவர்களே அதை சொல்லியிருக்கிறார். இங்க இருக்கும் நமது தொழில் தொழில் முனைவோர்கள், தமிழர்கள், தமிழர்கள் தனித்துவமிக்க நமது தமிழர்களின் அந்த உழைப்பால் வளர்ந்த தமிழ்நாடு இன்று நம்பர் ஒன் மாநிலமாக இந்தியாவில் திகழ்கிறது. அப்படிப்பட்ட அந்த தொழில் தொழில் முனைவோர்களுக்கு, அப்படிப்பட்ட அந்த அந்த தொழிற்சாலைகளுக்கு பணிபுரியும் அந்த நம்ம தொழிலாளர்களுக்கு முழுமையாக உறுதுணையாக இருந்து அவர்களுக்கு வெளியே வளர்ச்சியை கொடுக்க வேண்டும் என்றால் வெறும் நம்ம இண்டஸ்ட்ரி சிப்காட் மூலமா நிலத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாம டிக்கு மூலியமா லோனையும் கொடுக்குறோம். இப்ப அதான் நம்ம சிஎம்டி அவர்கள் ரொம்ப அழகா சொன்னார். நம்ம மட்டும் இங்க இங்க மட்டும் டிக்ல மட்டும் தான் நம்ம சிப்காட்லயும் டிட்கோல இருக்கிற பல இடத்துலயும் நம்ம வந்து முதலீடு செய்ய வேண்டும் என்றால் அதற்கான முதலீடுகளுக்கான தேவைகளும் அந்த தேவைகளை பூர்த்தி செய்யும் இடத்தில் டிக் இருக்கிறது. இந்த டிக் வந்து எவ்வளவு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி இப்போ வந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி நம்மளது ஏ அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இந்த முதலீடுகளை கொண்டு வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் போது அந்த முதலீட்டாளர்களுக்கு பெரிய ஒரு ஊக்கம் பெறுகிறது. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா அங்க நீங்க என்பிஎஸ் பாத்தீங்கன்னா நெட் என்பிஏ பாத்தீங்கன்னா ஒரு சதவீதத்துக்குள்ளதான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு சதவீதத்துல தான் இருக்கு. இங்க பெரிய பெரிய வங்கிகளோட என்பிஏ எல்லாம் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். எல்லா தொழில் முனைவோர்கள் வந்திருக்கீங்க. நான் பர்ஃபார்மிங் அசெட்ஸ் எல்லாம் எப்படி எவ்வளவு மோசமா மற்ற வங்கிகள்லாம் இருக்கு, அதனால வங்கியின் செயல்பாடு எப்படி இருக்கு, ஆனா இங்க எப்படி இருக்கு, எப்படி ஒரு பர்சன்ட் நிக்க வைக்க முடியுது ஒரு அரசு நிறுவனம்? ஏன்னா அந்த ரிகவரி சிஸ்டம் ரொம்ப அந்த ஹெல்ப்பை வந்து சரியான முறையில உபயோகப்படுத்தி அதை சரியான முறையில திருப்பி கொடுக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு நமது தொழில் முனைவோர்கள் செயல்படுவதனால் மிகப்பெரிய வளர்ச்சியை இன்று தமிழ்நாடு பெற்று வருகிறது. சாதாரணமாக இல்லை. இன்று எந்த துறையை எடுத்தாலும் தமிழ்நாடு நம்பர்.
வணக்கம், வடிவேல், ஓஸ்டியா ட்ரெஸரர். இன்று நமது மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்களுடைய தலைமையில இங்கே ஒசூரோட தொழில் முனைவோர்களுக்கு பத்து கோடிக்கு மேற்பட்ட, I think ஒரு ஐம்பது கோடி ரூபாய் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு லோன் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. இந்த இந்த கழக ஆட்சியில, திமுகவோட ஆட்சியில தான் வந்து ஒசூர் எப்பயுமே தொழில்துறையில வளர்ந்துகிட்டு வரக்கூடிய நகரம். ஒசூர் நகரம் மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்கமும் வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல நம்ம தமிழ்நாடு தொழில் முதலீட்டு கழகத்தோட அரசோட டிக்கு இன்னைக்கு வளர்ந்துருக்கு. ஸோ நம்பி நம்ம ஓஸ்டியா ஒசூர் என்ன எம்எஸ்எம் இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஓஸ்டியாவோட உறுப்பினர்களுக்கெல்லாம் வந்து இந்த டிக்கு வந்து லோன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலியமா நாங்கள் என்ன தெரிவிக்கிறோம் அப்படின்னா, ஒசூருக்கு தொழில் தொழிலும் வளரும், ஒசூர் நகரமும் வளரும், நம்ம நாடும் வளரும். ஸோ அதனால நன்றி தெரிவிச்சுக்கிறோம் தமிழ்நாடு அரசுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும்.
ஒசூருக்கு விமான நிலையம் வரணும் அப்படின்ட்டு மக்கள் சில பேர் எதிர்பா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, சில பேர் வரணும் அப்படின்றாங்க. அதை பத்தி.
வளர்ச்சி அடையணும் அப்படின்னா ஒரு நாடு, ஸோ அதுக்கு வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நமக்கு தேவைப்படுது. அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் வந்து விமான நிலையம், மெட்ரோ ரயில் நிலையமும் நமக்கு ரொம்ப அவசியமா தேவைப்படுது. அதே மாதிரி இங்க வேலை செய்யக்கூடிய தங்குறதுக்கு ஆட்கள் தங்குறதுக்கு யூத் ஹாஸ்டல் நம்ம தேவைப்படுது. மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் இப்ப இதை எடுத்து சொல்லியிருக்காரு, யூத் ஹாஸ்டல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விமான நிலையம் அறிவிப்போடு மட்டும் இல்லாம மிகவும் சிறப்பா விரைவில் விரைவுபடுத்தி செயல்படுத்தி விமான போக்குவரத்து தொழிற்சாலை விமான விமான போ- நிலையத்தை அமைக்கணும். தென் எங்களுக்கு வந்து ட்ரேட் சென்டர் கேட்டிருந்தோம். இங்க இருக்கிற ப்ராடக்ட் எல்லாம் பண்றதுக்கு எக்ஸிபிஷன் சென்டர் இல்லாம இருக்கு. ஸோ பிரைவேட்ல நாங்க பண்ணிட்டு இருக்கோம். இதை வந்து ஒரு அரசே வந்து ஒரு தொ- இடத்த உங்களுக்கு ஒரு பத்து ஏக்கர் இடத்த கொடுத்து தொழில் தொழில் இங்க இங்க இருக்கிற ப்ராடக்ட் எல்லாம் வந்து டிஸ்ப்ளே பண்றதுக்காக ஒரு ட்ரேட் சென்டர், வர்த்தக மையம் நீங்க வந்து இங்க அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆஹ், இது மூலியமா நாங்க தெரிவிச்சுக்கிறோம்.
ஃப்ரம் தேவியக்குறிச்சி வில்லேஜ். எங்க கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா தேவியக்குறிச்சி வில்லேஜ், தலைவாசல் தாலுக், சேலம் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. ஸோ நான் on behalf of Jayam Irrigation Systems வந்து சப்சிடி, கேபிட்டல் சப்சிடிக்கான சாங்ஷன் ஆர்டர் வந்து கலெக்ட் பண்றதுக்காக வந்திருக்கேன். ஸோ பேசிக்காக நம்ம கம்பெனியோட ஃபவுண்டர் வந்து பாத்தீங்கன்னா இஸ் அவங்க வந்து ஒரு ஃபார்மர். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரும்போது அஸ் அ ட்ரேடரா, ஒரு farmer to trader to then ஒரு மேனுஃபேக்சரிங்குள்ள நுழையும் போது என்னன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நமக்கு தேவைப்பட்டுச்சு. அப்ப அந்த டைம்ல வந்து ஒரு விஷன் இருந்தது நமக்கு. பட் அந்த விஷனை ஃபுல்ஃபில் பண்றதுக்கான ஃபண்ட் வந்து நமக்கு டிக் மூலியமா கிடைச்சது. ஸோ அப்ப வந்து என்னன்னா உங்களுக்கு டிக்ல வந்து இருந்த மினிமல் இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் அண்ட் அவங்க ஆஃபர் பண்ற கேபிட்டல் சப்சிடி, ஸோ இது எல்லாமே வந்து எங்க போல வந்து ஆஹ் வர ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன், அதாவது நான் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் கிடையாது, பட் எங்களோட அப்பா, என்னோட அப்பா அண்ட் மற்ற நம்மள மாதிரி இருக்கிற ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஆண்டர்பிரினர்ஸ்க்கு வந்து அது ஒரு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான வந்து ஒரு ஃபண்டா இருக்கு. ஸோ இதுல வந்து என்னன்னா டிக்கோட ஃபங்க்ஷனிங்க்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்க எல்லா கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் அண்ட் கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் thank பண்ணிக்கிறோம். Thank you sir. N Monish.